Friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டிஸ் வில்லாஸ் தான். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா குன்றத்தூர் டு மாங்காடு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 200 மீட்டர்லேயே இந்த வில்லாஸ் வந்துடும். ஸோ இது வந்து எல்லாமே நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ போயிட்டுருக்கு. நல்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொண்ட வில்லாஸாக இது அமைச்சிருக்கோம். நம்ம எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸாக வரோம். உங்களுக்கு தனித்தனி ஃப்ளாட்ஸு, தனித்தனியாக எந்த ஒரு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜும் இல்லாமல். பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் நீங்கள் ஃப்யூச்சரில் இதில் குடி வரவங்க நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப்பில் நம்ம இந்த வில்லாஸ் போட்டிருக்கோம். ஸோ ஒரே இடத்துல பார்த்திங்கன்னா 20 ஹவுசஸ்ஸு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 4 ஹவுசஸ் மேலே புக் ஆகிடுச்சு. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் எல்லாமே புக் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து மெயின் ரோடு நியர்பையே இருக்குது இந்த வீடுகள். ஸோ நல்ல ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2400 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் நல்ல ஒரு அழகான ஒரு 3 BHK duplex model வீடு. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிபிள் கார் நிற்கிற அளவுக்கான பேஸான கார் பார்க்கிங் கிடச்சிரும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூமு, அதுக்கு மேலே 2 பெட்ரூம் வரும். நல்ல ஒரு பேஸான வீடு. எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தனித்தனி டாக்குமெண்ட்டு தனித்தனியாக இருக்கும். எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜும் இருக்காது. இந்த வீடை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,38,00,000, நெகோஷியபிள் ப்ரைஸ் பேசலாம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்தாச்சு உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு டீ கூட்டில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பு வரும். ஸோ மினியாக ஒரு இதுலேருந்து உங்களுக்கு ஸ்டெப்பு ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்டெப்பு ஃபுல்லாகவே கிரானைட் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து கைப்பிடி வந்து எஸ்எஸ்ல வரும் உங்களுக்கு ஹேண்டிலு. ஸோ நல்ல ஒரு பேஸான படியை கொடுத்துருக்கோம். மேலே போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸான ஹால் கிடச்சிரும். உங்களுக்கு நல்ல ஒரு ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைனிங்கில் உங்களுக்கு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாக வால் ஃபுல்லாகவே. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு பேஸான ஹாலு. அதுக்கப்புறம் கிச்சன் நல்ல ஒரு பேஸான கிச்சன் கிடச்சிரும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 ஃபீட் வரும். 16க்கு 14 என்ற சைஸில் உங்களுக்கு ஹால் கிடச்சிரும். நல்ல ஒரு பேஸான ஸ்கொயரான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா 8க்கு 8 என்ற சைஸில் உங்களுக்கு டைனிங் ஹால் வந்துடும். அதே போல் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் வுட்லேயே. கிச்சன் பார்த்தீங்கன்னா பேஸான கிச்சனு. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10க்கு 9 என்ற சைஸ் வந்துடும். நல்ல ஸ்கொயர் டைப்பில் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன் வரும். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் வரும். நல்ல ஒரு நியூலி டிசைனில் லேட்டஸ்ட் மாடலில் உங்களுக்கு மாடுலர் கிச்சன் வந்துடும். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம். ரோடு வியூ பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு பால்கனி வந்துடும். ஹால்லேருந்து உங்களுக்கு ஒரு ரோடு வியூ பார்த்த மாதிரி ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்கோம்.
கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ கீழே வந்து ஒரு காமன் பாத்ரூமும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்துடும். நல்ல ஒரு பேசியஸான ஒரு பாத்ரூம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 என்ற சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் வந்துடும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸு, நல்ல ப்ரைஸில் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஸ்டெப்பு ஃபுல்லாகவே லைட் பண்ணி நல்ல ஒரு அழகான டிசைனில் நம்ம கிரானைட் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ மேலே போனீங்கன்னா 2 பெட்ரூம் வந்துடும். அழகான 2 பெட்ரூமு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பேசிஸான பெட்ரூமு, சின்ன பெட்ரூம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப பெருசான மாஸ்டர் பெட்ரூம் சைஸுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெட்ரூம் வந்துடும் மேலே. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கு, அதே போல் ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 12 என்ற சைஸ் வந்துடும். 16க்கு 12 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பாத்ரூம் கிடச்சிரும். நல்ல ஒரு வால் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு வியூ பார்த்த மாதிரி நல்ல ஒரு பேஸான பால்கனி கிடச்சிரும். நல்ல ஒரு அழகான gatedcommunity villa, மிஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடு புக் ஆகிடுச்சு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே. இப்போ ஆல்மோஸ்ட் புக் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இந்த gatedcommunity villas பார்க்குறீங்கன்னா இந்த வீடு ஒரு சூப்பர் சாய்ஸ் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், ரொம்ப பெருசான பெட்ரூம் வரும் உங்களுக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கு, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20க்கு 12 என்ற சைஸ் வந்துடும். 20க்கு 12 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூமும் நல்ல ஒரு பேஸான அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ஸோ 3 பெட்ரூமு, நல்ல ஒரு பேசிஸான கார் பார்க்கிங். ஸோ 2 பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா அழகான டிசைனில் ஒரு ப்ளஸ் டோர் வந்துடும். ஸோ நல்ல ஒரு வீடு, மிஸ் பண்ணாதீங்க. மேலே போனீங்கனாலே ஃபுல்லாகவே நம்ம வந்து கூலிங் டைல்ஸ்லேருந்து எல்லாமே போட்டு இப்போ ரெடியாக இருக்குது இந்த வீடு. ஸோ வந்தீங்கன்னா உடனே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபரில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் மூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய வரும். மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு உங்களுக்கு ரூம் வந்துடும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா